அது ஒரு சினிமா மோகத்தில் போகிற கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் விசிகாவிலேருந்து தொண்டர்கள் போவாங்க அப்படின்னா எந்த சான்றும் கிடையாது அதுக்கு. அப்படி எப்படி ஆகும்?
அப்படிதான் அப்படித்தானே, வேற எப்படிதாங்க? இப்போ நீங்க அம்பேத்கரை ஏத்துக்கிறீங்கன்னா அம்பேத்கருடைய தத்துவத்தை ஏத்துக்கிற மாதிரி தானே.
ஆமாம், அப்போ அம்பேத் அம்பேத்கர் ஆ தத்துவங்கிறது தத்துவங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது.
இதுதான் ஒரு இதுதான் உதாரணம். அவரும்
தலைவர் வந்து இப்பவும் சொல்கிறாரு, நான் இன்னைக்கு நினச்சா கூட தேர்தல் பாதையை விட்டுட்டு இயக்கமாக நடத்துவோம், அதுக்கு முடியும். ஒரு ஒரு கொடிக்கம்பம் நடுறதுக்கு கூட நம்ம இப்போ வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது அனுமதி கேட்டு தான் போயிட்டு மக்களை பார்க்கணும்னு இல்லை. இப்போ
இருக்கு. இப்போ நீங்க வேங்க வயலுக்கே திரு தொல் திருமா அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது.
இல்லை, அது வந்து இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு விஜய் வந்து அவங்க சொல்கிற அஜெண்டாவுக்கு இவங்க வேலை பார்த்தாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஊடக பொறுப்பாளர் திரு sermadurai அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து திரு தொல் திருமா அவர்கள் மீதும் அவர்களுடைய முன்னணி நிர்வாகிகள் மீதும் மற்ற கட்சிகள் தான் சொல்லுது. இப்போ அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வைப்ரேட்டாக இருக்கணும். ஆனால் அவங்க வந்து தொடர்ந்து விஜய் கட்சிக்கு தொண்டர்கள் எல்லாம் போகிறாங்க, அதனால் அவங்க வந்து ரொம்ப அவங்களும் ரொம்ப வைப்ரேட்டாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இதெல்லாம் சும்மா சார், அப்படிலாம் அவங்க ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஏன்னா தலைவர் திருமா தலைமையை ஏற்றுக்கிறதுக்கே இங்கே ஒரு அரசியல் முதிர்ச்சி வேணும்னு நாங்கள் சொல்லுவோம். தலைவர் திருமா அரசியலை இங்கே ஃபாலோ பண்ணுறதுக்கும் அவரை தலைவராக ஏற்றுக்கிறதுக்கே இங்கே ஒரு அரசியல் பக்குவம் இருக்கணும். அப்படி ஒரு ஒரு கொள்கை சார்ந்த ஒரு தொண்டர்களை வச்சிருக்கிற தலைவர் இப்போ விட்டுட்டு எந்த கொள்கை தெரியாது, கொள்கைன்னா என்னன்னு தெரியாது, கோட்பாடுனா என்னன்னு தெரியாது. அது ஒரு சினிமா மோகத்தில் போகிற கூட்டத்தில் போயிட்டு நீங்கள் விசிகாவிலேருந்து தொண்டர்கள் போவாங்க அப்படின்னா எந்த சான்றும் கிடையாது அதுக்கு. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி அதன் மூலமாக ஒரு அரசியல் லாபத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. அரசியல் லாபங்கிறது என்ன? விடுதலை சிறுத்தைகளை பலவீனமாக்கணும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து பலவீனமாக்கணும். அப்போ அதுக்கு என்னெல்லாம் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் கொஸ்டினை தயார் பண்ணணும்? இன்றைக்கி ஊடகங்கள் அந்த வேலையை செய்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளுக்கு உள்ள தலைவர்களை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்களை நீங்கள் வந்து சீண்டி பார்க்குறது, அதாவது அவங்ககிட்ட வந்து ட்ரிகர் பண்ணுறது, இப்படியான ஒரு வேலைகளை வந்து செய்கிறது இருக்குல்ல, அதன் மூலமாக கட்சியை பலவீனப்படுத்தலாம். நீங்கள் வந்து பாருங்கள், விஜய் கட்சி உங்கள் கட்சிக்காரங்க தான் ஃபுல்லாக விஜய் கட்சிக்கு போகிறாங்க, விஜய் கட்சிக்கு போகிறாங்கன்னா விடுதலை சிறுத்தைகளை வந்து தலைவரோட அந்த தத்துவத்தை தலைவரோட தலைமையை ஏற்றுக்கிட்ட ஒரு நபர் கூட போக மாட்டாங்க. ஏன்னா இங்கே கொள்கை இருக்குது, அங்கே என்ன இருக்குது, எப்படி போக முடியும்?
அப்படி பார்த்தா நாங்கள் இங்கே இருக்கிறவங்க ஃபுல்லாக பாதி இந்த ஆர்ஜினே வந்து பாதி பாதி வந்து காங்கிரஸ்லேருந்து வந்திருப்பான், திமுகவிலேருந்து வந்திருப்பான், அதிமுகவிலேருந்து பின்னணி வந்திருப்பான். இப்போ எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், நான் காங்கிரஸில் இல்லை. நான் தலைவருடைய வருகைக்கு அப்புறம் தலைவருடைய அரசியல் நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் தலைவரை ஃபாலோ பண்ணும்போது அவருடைய கொள்கைகள் சார்ந்து தான் நம்ம இப்போ வரைக்கும் இயங்கிட்டு இருக்கிறோம். அப்போ எந்த கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, கொள்கை தலைவர்களை பற்றி எந்த புரிதலும் கிடையாது, சும்மா ரசிகம்
அப்படின்னு நீங்கள் உங்களுடைய குற்றச்சாட்டு சொல்கிறீங்க.
இல்லை குற்றச்சாட்டு சொல்கிறல.
அந்த சைடு இல்லை, அந்த பக்கம் அவர்கள் பேசிட்டு தான் இருக்கிறாங்க.
என்ன
நீங்கள் இந்த கரூர் சம்பவத்திற்கு இல்லை, இந்த தொடர்ந்து அவங்க இல்லை இல்லை ஒரு தலைவராக ஒரு இல்லை ஒரு தலைவரை ஏற்று இப்போ நம்ம வந்து ஒரு தலைவரை வந்து ஏற்றுக்கிறாங்க.
என்ன பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க? இல்லை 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 கட்சி ஆரம்பித்து கட்சி ஆரம்பித்து
இப்போ அஞ்சலை அம்மாள், பெரியார் அவங்க எல்லாம் வந்து அவர் தலைவர்களாக, காமராஜர் எல்லாம் அவங்க தலைவராக ஏற்றுக்கிறாங்க. அப்படி ஏற்றுக்கும் போது அவங்க தத்துவத்தை ஏற்றுக்கிட்டதாக தான் ஆகும்.
அது எப்படி ஆகும்?
அப்படி தான் அப்படி தானே, வேற எப்படி தாங்க?
அப்படி எப்படி ஆகும்?
இப்போ நீங்கள் அம்பேத்கரை ஏற்றுக்கிறீங்கன்னா அம்பேத்கருடைய தத்துவத்தை ஏற்றுக்கிற மாதிரி தானே.
ஆமாம். அப்போ அம்பேத் அம்பேத்கர் ஆ தத்துவங்கிறது தத்துவங்கிறது வெறும் வார்த்தை கிடையாது.
இதுதான் இதுதான் உதாரணம். அவரும்
தத்துவங்கிறது ஒரு வார்த்தை கிடையாது, அதுக்கு பின்னாடி இருக்கு.
அது இனிமேல் தான் காட்டுங்க. ஒரு சின்ன கட்சிங்க அது. ஐ மீன் சின்ன, அதாவது கும்பல் திரனாலும்
நீங்கள் என்ன அது நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது சின்ன கட்சின்னு சொல்கிறீங்க. அந்த கட்சி தான் நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து தமிழ்நாட்டை ஆளுன்னு சொல்லியும்
அது எல்லாருக்கும் உரிமை இருக்குது. கட்சி ஆரம்பிக்கிற எல்லாருக்கும் உரிமை இருக்குது, உங்களுக்கும் உரிமை இருக்குது, அவங்களுக்கும் இருக்குது.
உரிமை இருக்குங்க. யதார்த்தத்தில் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அது மக்கள் தீர்மானிப்பாங்க. நீங்கள் அவங்களுக்கு கொள்கை, அவங்க வந்து இளைஞர்கள், நீங்கள் ரொம்ப சின்ன வயசில் இருக்க இளைஞர்கள் அங்கே போகிறாங்க அப்படின்ற ஒரு டென்ஷன் அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கு இருக்குது, அது விசிகாவுக்கு இருக்குது அப்படின்னு.
அது யாருக்கு விசிக்கு அவ்வளோ? எங்களுக்கு எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. கொள்கை இல்லாதவங்க இந்த கட்சியை விட்டு எங்கே வேணாலும் போகலாம். கொள்கை கோட்பாட்டோடு இந்த தலைவருடைய தத்துவத்தை தலைவருடைய சிந்தனையை ஏற்றுக்கிட்டு அதன் வழியில் பயணிக்கிறவங்க விடுதலை சிறுத்தைகளாக தொடர்ந்து பயணிப்போம். ஏன்னா தலைவர் வந்து இப்போவும் சொல்கிறாரு, நான் இன்னைக்கு நினச்சா கூட தேர்தல் பாதையை விட்டுட்டு இயக்கமாக நடத்துவோம், அதுக்கு முடியும். ஏன்னா தேர்தல் பாதைங்கிறது வந்து எங்களுக்கு பிரதான நோக்கம் கிடையாது. தேர்தலை நோக்கியே ஒரு அரசியல் கட்சியை நகர்த்துறதுங்கிறது அப்படியான செயல்பாடு எங்ககிட்ட இருக்காது. சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கணும், எளிய எளிய மக்களோட பக்கம் நிற்கணும். பாதிக்கப்பட்டவன் அது எந்த சம்பவமாக இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், அவங்க பக்கம் நம்ம நிற்கிறது தான் அறம்ங்கிற அந்த கொள்கையை தலைவர் வந்து மார்க்சிய, பெரியாரிய, அம்பேத்கரிய வழியில் ஒவ்வொரு தொண்டனுக்கும் பாடம் எடுக்கிற மாதிரி எடுத்துகிட்டு இருக்காரு. இப்போ இப்பேற்பட்ட தலைவரை விட்டுட்டு விஜய் வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி ஐம்பது உயிர்களை பலி கொடுத்துருக்கிறாரு. ஐம்பது உயிர்கள்.
இல்லை, அப்படி நாம அது வந்து அவர் பலியிட்டு இருக்கிறாருன்ற இதுதான் இதுதான் உங்களுக்கு இந்த கோவம் தான்.
ஆமாம், நீங்கள் இந்த கோபம் இல்லைங்க.
அது வந்து எல்லாரும் சொல்கிறீங்க.
ஆமாம், கோபம், இந்த கோபத்தை நீங்கள் இந்த
இல்லை இல்லை அவருடைய திட்டமிடல் இல்லை இல்லை ரெண்டு பேர் பக்கமும் தவறு இருக்கிறது. நாம் நடுநிலையாக பார்க்கணும். அவர்களுடைய வந்து திட்டமிடலில் தவறு இருக்குது. அந்த இடத்துல அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவர் அந்த இடத்துல அவர்களுக்கு துணை நிற்காமல் இருந்து போயிட்டாரு அப்படின்னு எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அதையெல்லாம் என்ன, ஆனால் அவர் பழி, அவர் தான் அதற்கு காரணம் அப்படின்னு எடுத்தோன்னு சொல்லக்கூடாதுல்ல.
இல்லை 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 ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்களுக்கும் அதே தான்.
இது அவர் திரு தொல் திருமா அவர்களே சொல்லியிருக்கிறாரு. முதல்ல அவர் அப்படி தான் சொன்னார். அப்புறம் இப்போ எஃப்ஐஆர்ல சேர்த்துங்கன்றாரு.
விஜய் வந்து கட்சி தொடங்கும் போதும், கட்சி அவர் வந்து கொடியை அறிமுகப்படுத்தும் போதும், கட்சிக்குள்ளே வாராரு வந்தாரு போனாருன்னு பேசும்போதும் தலைவர் வந்து அவர் வாழ்த்தி தான் மாநாடு முதல் மாநாடு போயிட்டு நடத்தும் போதும் பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது ஒரு வாழ்த்துக்கள், அவர் வளரட்டும். அரசியலில் கிரவுண்டுக்கு வந்து மக்களை சந்திக்கும் போது மக்கள் என்ன மதிப்பு கொடுக்குறாங்களோ அதுதான் அதிகபட்சமாக. நீங்கள் எண்ட் ஆஃப் the point மக்கள் ஓட்டு போட்டால் தான் ஜெயிக்க முடியும். மக்கள் ஓட்டு போடலன்னா ஜெயிக்க முடியாது. அது திமுகவாக இருந்தாலும் சரி.
திரு விஜய் அவர்களும் ஒரு அரசியல் தலைவரை அவருடைய இந்த அரசியல் ஒன்றை வருட அவருடைய அரசியல் வாழ்க்கையில் ஒரு தலைவரை நோக்கி அதிகமாக அவர் குரல் கொடுத்தவர் அழைப்பு எடுத்திருக்கிறாருன்னா திரு தொல் இல்லை இல்லை அந்த நீங்கள் அனைவருக்குமான அம்பேத்கர் அப்படின்ற அந்த ஒரு மேடையில் கூட அவருடைய உணவு இங்கே எங்ககிட்ட தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார்.
அவர் குரலே கொடுக்கலையே, அவரு குரலையே கொடுக்கலையே, அவர் வீட்டுக்குள்ளேயே தானே இருக்கிறாரு. இல்லை, அதன் மூலமாக அதன் மூலமாக அதன் மூலமாக ஒரு அரசியலை வந்து கட்டமைக்கிறாங்க. இங்கே வந்து திமுகவை எதிர்க்கிறது அது அவங்களுடைய உரிமை. திமுகவை ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முதல்வர் ஆகணுங்கிற கனவோடு வரும்போது அவங்க திமுகவை தான் எதிர்த்தாகணும். ஆட்சியில் இருக்கிற இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற திமுகவை அடித்தா தான் அவங்களுக்கு அரசியல். இப்போ அந்த அரசியலுக்குள்ளெல்லாம் நம்ம வரல. நாங்கள் பேசக்கூடியது கொள்கை சார்ந்த அரசியல். இப்போ நமக்கு ஒரு சின்ன இந்த இந்த சம் கரூர் சம்பவத்திலே பார்த்தீங்கன்னா நாங்கள் மனிதம் அடிப்படையில் தான் பேசுகிறோம். அதாவது மனிதாபிமான அடிப்படையில் தான் வந்து விஜய் வந்து குறைந்தபட்சம் அன்றை அன்று இரவு போய் பார்க்கலனாலும் மறுநாளாவது போய் பார்த்துருக்கணும், அந்த மக்கள்கிட்ட போய் நின்றுருக்கணும். நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்க எல்லா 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 கட்சி தலைவர்களும்
இல்லை, அது எல்லாருக்கும் அது மாற்று கருத்து இல்லை. இதில் நீங்கள் அதற்கெல்லாம் வந்து ஒரு அனுதாபம் தெரிவிக்கிறது, அதற்கு கூட நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்ற கருத்து இருக்குது.
அதாங்க, எங்களை பிடிக்காதவன் என்ன வேணாலும் பேசுவான், அதுக்கெல்லாம் நம்ம வந்து செவி கொடுத்துட்டு இருக்க முடியாது. இப்போ நாங்கள் விஜய் மேலே உண்மையாகவே அக்கறையிலேருந்து தான் தலைவர் பேசுகிறாரு. விஜயோட அரசியல் வந்து நாங்கள் எந்த வகையில் விமர்சனம் பண்ணுறோன்னா, அவ அவரை நம்பி அவரை நம்பாமல் ஏதோ ரசிக மனப்பான்மையில் ஏதோ ஒரு வகையில் அவர் பின்னாடி இவ்வளோ பெரிய சக்தி இருக்குல்ல, இந்த ஆற்றலை அவர் சரியாக பயன்படுத்தணும். இவ்வளோ பெரிய கூட்டம் இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இவ்வளோ பெரிய கூட்டம் அவர் பின்னாடி வருதுன்னா அவரை வழி அவங்கள வழி நடத்தக்கூடிய அந்த பக்குவம் வந்து விஜய்க்கு இருக்கணுமா வேண்டாமா? அப்போ அதுதான் நம்ம கேள்விக்குள்ளாக்குறோம். அந்த தலைமை பண்பை நம்ம கேள்விக்குள்ளாக்குறதுக்கு. ஏன்னா இன்றைக்கி அப்பாவி மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய உங்க உங்களுடைய அஜாக்கிரதை நம்ம அதை தான் கொஸ்டின் பண்ணுறோம்.
அதில் மாற்று கருத்து இல்லை.
நீங்கள் அவரை வந்து அவர் நாளைக்கு ஜெயிப்பார், அது மக்கள் வந்து போட்டு போட்டு அவர் ஜெயிக்கட்டும், முதல்வர் ஆகட்டும், அதுக்குள்ளெல்லாம் நம்ம போகலாம். நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. நம்ம வந்து எதிரியை கூட ஜனநாயகப்படுத்தணுங்கிற அந்த கோட்பாட்டோட தலைவர் வழி நடத்துகிறாரு. அந்த வகையில் அரசியலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்காருன்னா அவருக்கு ஒரு சில விஷயங்கள் புது அனுபவமாக இருக்கும். இப்போ நாங்கள் அவர் சொல்கிறாருல, எங்களுக்கு வந்து இடம் கொடுக்கறதுக்கே எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிலாம் கிடையாது. எல்லா கட்சிகளுக்கும் என்ன கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்களோ அதெல்லாம் தான். இப்போ எங்கள் கட்சிக்கெல்லாம் வந்து பேரணி நடத்தும் போதும் ஆர்ப்பாட்டங்கள் போடும்போதும் பொதுக்கூட்டம் நடத்தும் போதும் போலீஸ்
இல்லை, கொடிக்காக நீங்கள் நடுறதுக்கு போராடிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம் கொடி ஒரு கொடி கம்பம் நடுறதுக்கு கூட நம்ம இப்போ வரைக்கும் நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். இது காவல்துறையில் வந்து இப்போ இப்போ அதுக்கு அதுக்கு சிஎம் சொல்லி தான் காவல்துறை செய்து நம்ம அர்த்தம் அர்த்தம் கற்பிக்க முடியுமா? அப்படி கிடையாது. இது நார்மல் ப்ரொசீஜர். அங்கே எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்போ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பழியை வந்து போலீஸ்காரங்க மேலே போடுறோம்ல, காவல்துறை மேலே நம்ம வந்து பழிய போடுறோம். இந்த கரூர் சம்பவத்தில் காவல்துறை வந்து நம்ம கூட்டத்துக்கு வர்ற மக்களை வந்து நாம் சரியாக பாதுகாக்கணும். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நாம் களத்தில் ஒரு வாலண்டியராக நம்ம வந்து ஒரு தொண்டர்களை உருவாக்கணும். அதன் மூலமாக தான் நீங்கள் வந்து உங்கள் கட்சியை வந்து ஒரு ஒரு நல்ல ஒழுங்காக கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்தலை அப்படிங்கிறது தான் நம்ம வேதனை. உங்கள் கட்சிக்குள்ளே உங்கள் நிகழ்வு, உங்கள் கட்சியோட பொதுக்கூட்டமோ பேரணியோ ஏதோ ஒன்று, அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடத்தும் போது நீங்கள் அதை அந்த குறைந்தபட்சம் அதுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கிறதுனாலையோ பொறுப்பு எடுத்துக்காததுனாலையோ போன உயிர்கள் வருமா? வராது. போன உயிர்கள் வரப்போகிறது, திரும்ப வரப்போகிறது. ஆனால் விஜய் வந்து தார்மீக அடிப்படையில் இன்றைக்கி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஃபோனில் வீடியோ காலில் பண்ணி பேசுகிறவர், அந்த ஒரு ஒரு சாதாரணமான விஷயம் இது. சாதாரணமான விஷயம்னா நான் வந்து இறப்புகளை சொல்லலை. ஒரு தலைவர் உண்டான பண்பு என்ன? அந்த பாதி ஆ சந்திக்கலை, அந்த மக்களை சந்திக்கலை, குறைந்தபட்சம் இவரு போகலை, ரெண்டாங்கட்ட தலைவர்கள் போகலை.
அவர் போய் சந்திக்கிறத இயல்பாக செஞ்சு அப்படின்றது
இன்றைக்கி ரெண்டாங்கட்ட தலைவர்கள் வந்து ஒரு கைதுக்கு அவங்க மேலே கைதே பண்ணட்டுமா அப்படியேனாலும் அது திமுக மேலே வந்து அதிருப்தியில் மக்கள்கிட்ட வரப்போகுது, நீங்கள் விமர்சனம் பண்ண போகிறீங்க, அது என்ன நடந்துட்டு போட்டு. ஒரு சாதாரண வழக்குக்கு நீங்கள் பயந்து இன்றைக்கி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகிறதுலாம் இது என்ன? இப்போ நீங்கள் அரசியலில் நீங்கள் என்ன சாதிச்சிட முடியும்? நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விடுங்க, இந்த நாம் தமிழர் கட்சி மற்ற இருக்கிற அமைப்புகளில் கூட ரெண்டாம் கட்ட தலைவருக்கு முன்னால் எவ்வளோ வழக்குகள் இருக்கும். இது சாதாரண தானே. ஒரு ஒரு இடத்துல நீங்கள் பொதுக்கூட்டம் போடுறீங்க, அதுக்குண்டான முறையாக அனுமதி வாங்குறீங்க, அரசுக்கும் உங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் நடக்கு, அந்த அடிப்படையில் நீங்கள் அங்கே ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்குன்னா அதுக்கு தார்மீக அடிப்படையில் பொறுப்பு எடுக்கணும்ல. என் வீட்டு விசேஷத்துக்கு நான் தான் பொறுப்பெடுத்துக்கணும். அப்போ அப்படி தான் இதை நம்ம பார்க்கணும். இப்போ விஜய்கிட்ட நம்ம அதை தான் சொல்ல வரோம். விஜயோட அரசியல் வந்து அவர் இனி இனிதான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவர் நிற்கட்டும், மக்களை சந்திக்கட்டும், ஓட்டு வாங்கட்டும், ஜெயிக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாவது. குறைந்தபட்சம் ஒரு தலைவருடைய பண்பு அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் நின்றுக்கணும். அவர் இப்போ வரைக்கும் போய் பார்க்காதது அந்த இடத்துல இருந்து தான் நமக்கு.
இல்லை, அதுக்கு அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து இல்லை இதுக்கும் அவருக்கு அவருக்கு
ஏங்க அனுமதிலாம் அனுமதி கேட்டு தான் அனுமதி கேட்டு தான் போகிற அளவுக்கு அப்படி என்ன இருக்குது?
இல்லை அவங்க அப்படி தான் அவருக்கு அலோவ் பண்ணுறது
நீங்கள் ஒரு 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 சந்தோஷ சந்தோஷமாக இருக்கிற ஒரு இடத்துக்கும், இப்போ கல்யாண காட்சி மாதிரியான இடங்களுக்கும், இப்போ ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஒரு உளவியலாளர் நமக்கு ஒரு மனநிலை இருக்கும். அதே மனநிலை அதே மனநிலை ஒரு துக்க காரியத்தில் இருக்குமா நமக்கு?
இல்லைங்க. இவருடைய போ இவர் இவர் போகிறது வர்றதுல இப்போ இன்றைக்கி அவங்க வந்து இமெயில் மூலியமாகவும் நேரடியாகவும் அவங்க காவல்துறையை அணுகி அங்கே அனுமதி கேட்டிருக்கிறாங்க. அவருக்கு வந்து முதல்ல இப்படி தான் சொல்லப்பட்டது. இது வந்து இன்னைக்கு வருங்காலங்களில் தொடர்ந்து நம்ம அதை பார்ப்போம் அவருடைய நடவடிக்கைகள்
இல்லை, அது நமக்கு ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறதுக்கு எந்த அரசு அனுமதிக்காக தனியாக அனுமதி கேட்டு எந்த தலைவருக்கும் இதுக்கு முன்னாடி அப்படி அனுமதி கேட்டு தான் போயிட்டு மக்களை பார்க்கணும்னு இல்லை. இப்போ
இருக்கு. இப்போ நீங்கள் வேங்கை வயலுக்கே திரு தொல் திருமா அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது
இல்லை, அது வந்து ஒட்டுமொத்தமாகவே ஒட்டுமொத்தமாகவே அங்கே யாரும் போக முடியாத சூழலை உருவாக்குச்சு அரசு. அங்கே ஒட்டுமொத்தமாகவே தலைவருக்காக மட்டும் இல்லை, தலைவர் திருமாவை மட்டும் அங்கே அனுமதிக்கலை, அங்கே ஒட்டுமொத்தமாகவே யாரையுமே அனுமதிக்கலை. எந்த இயக்கங்களையும் சரி, அரசியல் செயல்பாட்டாளர்களையோ யாரையுமே அங்கே அனுமதிக்கலை. இங்கே அப்படி இல்லைல்ல.
இங்கே வந்து விஜய்க்கு சில கட்டுப்பாடுகள் சொல்லப்படுகிறது.
யார் சொல்கிறா? விஜய்க்கு என்ன கட்டுப்பாடு இருக்குது?
அவங்க விஜய் அவர் போகிறதுல பாதுகாப்பு கொடுக்கறதுல நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்க போகிறீங்க அப்படின்னு பா
அப்படி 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 என்ன எப்படிங்க இது என்னங்க பாதுகாப்பு? அவருக்கு கவர்மெண்ட் ஒய் பிரிவு பாதுகாப்பெல்லாம் மத்திய அரசு கொடுத்துருக்கு. அதை தாண்டி வேற என்ன? பர்சனலாக எப்பவும் கூட ஐம்பது பேர் பாதுகாப்போடு தான் வராங்க. அப்படி என்ன ஆயிரப்போகுது? என்ன நடந்திருக்கு இப்போ? அது அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் நீங்கள் நீங்கள் வரலன்னு இப்போ வருத்தப்படுறாங்கல்ல, நீங்கள் நின்றுக்கணும்ல அங்கே. அதுதான் நம்ம சொல்கிறோம், அதை தான் விமர்ச இதை வந்து அவர் மேலே இருக்கிற அக்கறையில் தான் தலைவர் வந்து தொடர்ந்து அதை விமர்சிக்கிறாரு. ஒருத்தங்க மேலே அக்கறையில் அக்கறையில் வர்ற விமர்சனத்துக்கும் உங்கள் காழ்ப்புணர்ச்சியில் வர்ற விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தலைவர் அவர் மேலே வைக்கிற விமர்சனம் வந்து விஜய் வளரட்டும் அந்த அரசியல் வந்து, ஆனால் அவங்களோட செயல்பாடுகளில் நமக்கு சந்தேகம் இருக்குது. அந்த செயல் இப்போ போயிட்டு ஆதவ் அர்ஜுனா வந்து டெல்லிக்கு போனதாக இருக்கட்டும், தனி விமானத்தில் போனதாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு பின்னாடி நாம் ஒரு கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கணுமோ? ஏன்னா இது தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான போக்காக இருக்குது. இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு விஜய் வந்து அவர் அவங்க சொல்கிற அஜெண்டாவுக்கு இவங்க வேலை பார்த்தாங்கன்னா அது தமிழ்நாட்டுக்கு ஆபத்து. அந்த வகையில் ஒரு அரசியலாக நாம் வந்து விஜய் எதிர்க்கணுமானா எதிர்க்குது. அப்படி அந்த அரசியல் அவர் கையில் எடுப்பார் அப்படின்னா, இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கான அரசியலை அவர் கையில் எடுப்பாருன்னா நம்ம விஜய் எதிர்த்து தான் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.